சார், இப்போ pondicherryயில குடிநீர் பிரச்சனை இந்த அளவுல இருக்கிற இந்த தருணத்துல முதலமைச்சர் 6 மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி கேட்டிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் கட்டாயமாக அதை எதிர்க்கிறேன். தேவையில்லை. இங்கே pondicherryயில் குடிக்க தண்ணி இல்லை, இதில் மதுபான தொழிற்சாலை இருக்கிறான்னு. pondicherryயில் பணம் வரணும்னா ஏகப்பட்ட ஸ்கீம் இருக்குது. அதையும் எடுத்து சொல்கிறோம், அதில் கேட்க மாட்டார். இது மாதிரி மதுபான தொழிற்சாலையை கொண்டாந்துட்டு அதில் வருமானம் வரணும்னு எதிர்பார்க்குறாரு. மக்களுக்கு பயன்பெறாத ஒரு விஷயத்தை வந்து தேவையில்லை. ஏற்கனவே குடிநீர் பாய்ச்சல் வந்து இருக்குது, அதனால் தலைவரிச்சாடுது. இப்போ எடுத்தோம்னா அவங்க மறுபடியும் தண்ணீர் வந்து நம்ம பூமிக்குள்ளேருந்து எடுப்பாங்க. அந்த தண்ணி மக்களுக்கு பயன்பட வேண்டிய தண்ணி. இதுக்காக மதுபான தொழிற்சாலைக்கு நாம் அதை கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணீர் வந்து நம்ம பூமியில் கிடைக்கிற தண்ணி தான் வெளியே போகும். ஸோ அதனால் அந்த ஸ்கீம் எதிர்க்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து தடை விதிக்க சொல்லி,
கண்டிப்பா சார். இப்ப குடிநீர் பத்தி பேசிட்டு இருக்கும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஸோ குடிநீர் வந்துட்டு நம்மளுக்கு பற்றாக்குறை இல்லாம கிடைக்கணும் அப்படின்னா மழைநீர் சேகரிப்பு அதனுடைய முறைகள் பத்தி நீங்க ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தீங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது இப்போ நாங்கள் வந்து என்னுடைய வீட்டில் வந்து தண்ணிக்கான கனெக்ஷனே கிடையாது. இப்போ வந்து என்னுடைய வீட்டில் தண்ணிக்கான கனெக்ஷன் எடுத்து 10 வருஷம் ஆகுது. பிடபிள்யூ கனெக்ஷன் என்கிட்ட கிடையாது. நாங்கள் எப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து கிணறு இருக்குது. ஸோ அந்த கிணத்துல தான் எல்லா தண்ணியும் மழை பெய்கிற மாதிரி அதுக்குள்ளே தான் வந்து விட்டுறோம். ஸோ அது விட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், மேலே இருக்கிற பெய்யுது பாருங்கள் மழை, இந்த மழையை வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி நாங்கள் வந்து வச்சுக்கிறோம். ஸோ குடிக்கிற தண்ணி நாங்கள் வந்து தண்ணி எடுத்துக்கிறோம். நாங்கள் குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு ஜாமான் அந்த கிணத்துலேருந்து தண்ணி வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அழகாக ரொட்டேஷன் ஆகுது. pondicherryயில் மட்டும் கிட்டத்தட்ட 50,000 கிணறுகள் மூடப்பட்டிருக்குது. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், 50,000 கிணறுகளும் மூடப்பட்டு இருக்கிறத வழியே அது அழிக்கப்படலை. எல்லாமே அது உள்ள என்ன பண்ணிக்கிறாங்க, பப்ளிக் அதை மண்ணு கொட்டி மூடி இருக்கிறாங்க, ஒரு ரூம் போட்டாங்க. ஆக்சுவலி அது ரூமுக்குள்ளே தான் அந்த கிணறு இருக்குது. அந்த கிணறு இப்போ கூட ஒன்றும் கெட்டு போயிடல. பப்ளிக் அந்த ரூமில் எடுத்துட்டு எல்லா கிணறுகளையும் வந்து ஆழப்படுத்தி அதில் வந்து தூர்வாட்டி நேரம் மேலே ஸ்லாப் போட்டு மூடிக்கலாம். எங்கள் வீட்டில் கிணறு இருக்கிறதே தெரியாது, ஆனால் வெளில கிணறு இருக்குது. நான் என்ன பண்ணேன், கிணறு வந்து ஆழமாக தோண்டி அதுக்கடியில் ஒரு 40 அடி பைப்பு போட்டேன். உள்ளே பூமிக்குள்ளே தண்ணி போகிறாங்க. எவ்வளோ மழை தண்ணியும் அது உள்ளே அனுப்புகிறேன். தண்ணி பானை ஆட்டோமேட்டிக்காக பூமிக்குள்ளே போயின்னே இருக்கும். ஸோ ஒட்டு மொத்தமாக எங்கள் தெருவிலே சரி, எல்லா வீட்லேயும் கிணறு இருக்குது. எல்லாரும் கிணறு மூட்டாங்க, நான் மட்டும் கிணறு மூடலை. அதே மாதிரி pondicherryயில் மட்டும் கிட்டத்தட்ட 50,000 கிணறுகள் இன்னும் மூடப்பட்டிருக்குது. அந்த கிணறு எல்லாத்தையும் தூர்வாரி எல்லா மழை தண்ணியும் அதுக்குள்ளே விட்டுட்டாங்கன்னு வச்சாங்க. அது ஒரு பெரிய ஒரு தண்ணீர் வந்து உள்ளே இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தோம்னா ஒரு 8-10 அடியிலே வந்து போர் பைப் அடிச்சோம் வச்சாங்க தண்ணி கிடைக்கும். இப்போ அது மாதிரி இல்லை. நான் சின்ன பிள்ளையில நாங்கள்லாம் வந்து அந்த அடி பைப்பில் தான் வந்து குடிப்போம். ஸோ எங்கள் வீட்டில் ஒரு 10 அடி 5 அடி தான் போடுவாங்க. 10 அடி 5 தண்ணி அடி கிடைக்கும். ஸோ ஏன்னா அந்த காலத்தில் கால்வாயே கண்டுபிடிக்கல, வெள்ளைக்காரன் தான் கால்வாயை கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. கால்வாய் அந்த காலத்தில் ஆறு மட்டும் தானே இருந்தது. அது மட்டும் தான் நேராக கடலில் போய் கலக்கும். நம்ம வீட்டில் தானே வீட்டுக்கு வீடு வந்து கால்வாயை கண்டுபிடிச்சி நேராக கொண்டு போய்ட்டு ஆற்றுல போய் கலந்து நேராக வந்து கடலுக்கு போகுது. ஸோ கால்வாயை புதுசாக கண்டுபிடிச்சி கடலுக்கு கொண்டு போய் விடுறோம். அந்த காலத்தில் சிஸ்டமே இல்லை. நீங்கள் எப்படி இருக்கும் அந்த காலத்தில், ஒரு வீட்டில் ஒரு கிணறு இருக்கும், அது பக்கத்தில் பார்த்தா ஒரு தேத்தாங்கொட்டை மரம் இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு 4-5 வாழை மரம் இருக்கும், அதுலேருந்து கவரில் போட்டு இறைப்பாங்க.
தண்ணி இருக்கும், ஒரு சுட தண்ணி வச்சு சுட வைப்பாங்க. இப்போ மக்கள் குளிப்பாங்க. அந்த வாழை மரத்துலேயே தண்ணி வந்து பாயும். அந்த தண்ணி அதுக்குள்ளேயே ரொட்டேஷன்லேயும் இருக்கும். ஸோ அப்போ அந்த தண்ணி மறுபடியும் வந்து பூமி கடியிலையும் போயின்னு இருக்கும். அந்த தேத்தாங்கொட்டை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பருவ டைமில் நேராக தேத்தாங்கொட்டை வந்து நேராக கிணத்துல வந்து விழும். அது பாட்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக தேத்தாங்கொட்டை மரம் உள்ளே விழுந்த உடனே கிணறு வந்து சுத்தமாகிடும். ஸோ கிணத்துக்குள்ளே வந்து அந்த அழுக்கு போய் சேர்ந்துடும். தூர் வாரிலையோ தூருன்னு சொல்லிட்டு நேராக வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை ஒருத்தர் வருவார். அவர்கிட்ட ஒரு 2 ரூபா கொடுத்தாக்க கிணத்துள்ளே இறங்குவார். இறங்கி அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து எடுத்துக்குவார். ஸோ சூப்பராக போயிருந்தது ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த சிஸ்டம் அப்படியே மாறி போச்சு. கவர்மெண்ட் வந்துச்சு, நான் உங்களுக்கு நேராக தண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தண்ணி கொடுக்குற சிஸ்டத்தை பண்ணாங்க. இன்றைக்கி தண்ணி கொடுக்கறதுனால கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம் தான் ஏற்படுது வழி லாபமே ஏற்படலை. ஸோ தண்ணீர் கொடுக்கின்ற போர்வையில் ஒட்டுமொத்தமாக pondicherry மக்கள் இன்றைக்கி தண்ணீர் குடிக்க நிலைமை இல்லாமல் போயிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் இந்த pondicherryயில் வசிக்கிற மக்கள், தமிழ்நாட்டிலேருந்து வசித்த மக்கள்லாம் pondicherryக்கு வந்த காரணமே இங்கே அருமையான தண்ணி கிடைக்குதுன்னு தான். ஸோ இப்போ அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணீர் வந்து உப்பு கரிக்குது. தண்ணீர் எடுக்கிறோமே தவிர மீண்டும் மழை தண்ணியை உள்ளே விடுறதில்லை. இந்த ஸ்கீம் மாற்று கருத்தான மட்டும்தான் pondicherry வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ மழைநீர் சேகரிப்பு ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்துட்டு அந்த ஒரு ப்ராசஸ் நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அரசாங்கத்தோடைய ஒத்துழைப்பும் நம்மளுக்கு வேணும் இல்லையா? ஏன்னா மக்களால மட்டுமே அதை பண்ணிட முடியாது இல்லையா?
Former chief minister J J Jayalalithaa வந்து இந்த மாதிரி ஸ்கீமை கொண்டாந்தாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆப்போசிட் பார்ட்டிலாம் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஒரு 10 அடி ஒரு பைப் போட்டு நானே என் வீட்டில் மழை தண்ணி சேர்த்து வச்சேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடாது. மக்கள் ஒவ்வொருவரும் உணரணும். மக்கள்லாம் உணர மாட்டாங்க. நான் அதுக்கு தான் அந்த ஸ்கீமே சொன்னேன். 650 கோடியில் ஒட்டு மொத்தமாக நாமளே கவர்மெண்ட்டே வந்து இந்த பைப்பை வந்து ஹோல்ஸ் பண்ணி 150 அடியில் ஆழம் இறக்கி அந்த வர்ற மழை தண்ணியை அதில் உள்ளே விட்டுருவோம். விட்டு ஃபில்டர் பண்ணி உள்ளே விட்டோம்னா நல்ல தண்ணியாக உள்ளே இறங்கும். அழுகுது மட்டும் வெளியே அவங்க பப்ளிக் வந்து எடுத்து போடுற மாதிரி ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டேன். சொல் பேச்சு நான் சொல்கிறேனே தவிர அரசாங்கம் கேட்க மாட்டேது.
இப்போ pondicherryக்கு நீண்ட நாள் கோரிக்கையா இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு மாநில அந்தஸ்து. அதை பத்தி உங்களோட கருத்து சார்?
மாநில அந்தஸ்து pondicherryக்கு தேவையில்லைங்க. அதாவது அதிகாரம் உள்ள வச்சுங்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து பயன்படும். இப்போ உதாரணத்துக்கு நான் அமைச்சர்னு வச்சுக்கோங்களேன், அமைச்சர் என்ன சொன்னாலும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கேட்கும். இப்போ அப்படிலாம் வந்து pondicherry பொறுத்த வரைக்கும் அப்படி கேட்கணும்னு அவசியம் இல்லை. அவங்கவுங்களும் நம்ம என்ன சொல்கிறோமோ அது சரியாக தவறான்னு பார்த்து ஆஃபீஸர் வந்து முடிவெடுப்பாங்க pondicherryயில். ஆனால் அப்படிலாம் கிடையாது. மற்ற மாநிலத்தில் அமைச்சர் சொல்லிட்டாருன்னா ஓகே சேங்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இதுக்காக தான் மாநில அந்தஸ்து வந்து வேணும்னு கேட்குறாங்க தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. நீங்கள் மாநில அந்தஸ்து வேணும்னா நீங்கள் மாநிலத்தில் இன்றைக்கி வந்து 13,653 கோடி வந்து உங்களுக்கு பட்ஜெட்டு. நீங்கள் pondicherry எவ்வளோ சம்பாதிப்பீங்க? உங்களுக்கு வருமானமே 7,000 கோடி தான் கிடைக்கும். மீதி 6,653 கோடி யார் கொடுக்குது? மத்திய அரசு கவர்மெண்ட்டு தான் வந்து கொடுக்குது. ஸோ அப்போ கவர்மெண்ட்டை அவங்கள சார்ந்து நீங்கள் வந்து அரசாங்கம் நடத்த போகல, நீங்கள் எப்படி மாநில அந்தஸ்து கேட்குறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸ் இருக்குது? நீங்கள் வந்து கோவா கேட்டாங்கன்னா கோவாவுக்கு வந்து இன்றைக்கி வந்து பட்ஜெட் வந்து 30,000 கோடி. ஆனால் அவங்க கிட்டத்தட்ட 40,000 கோடி வருமானத்தை வந்து ஈட்டிட்டாங்க. அவங்கள்ட்ட வருமானத்தை இருக்குது. ஸோ அதனால் அவங்க மாநில அந்தஸ்து கேட்கலாம். மாநில அந்தஸ்து கேட்குறதுக்கு தகுதி என்னென்னா, நீங்கள் மாநிலத்தில் பட்ஜெட் போடுற அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை வந்து ஈட்டணும். வருமானம் ஈட்டாத மத்திய அரசு நம்பி இருக்கக்குள்ள நமக்கு கேட்குறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அவங்க என்ன கேட்குறாங்க? சிறப்பு மாநில அந்தஸ்து, சிறப்பு மாநில அந்தஸ்து தான் கேட்குறாங்க. மாநில அந்தஸ்துனா ஒரே செகண்டில் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பட்ஜெட் போடுறதுக்கு 13,653 கோடி எங்கே போவாங்க? இவங்களுக்கு வருமானம் எவ்வளோ இருக்குது? 7,000 கோடி தானே இருக்குது. மீதி 6,653 கோடிக்கு எங்கே போவாங்க? முடியாது. அதனால ஸோ மாநில அந்தஸ்து கேட்குறது சுத்த சுத்த வேஸ்ட்டு. எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. மாநில அந்தஸ்து பாண்டிச்சேரிக்கு தேவையற்றது.
சார், பெஸ்ட் புதுச்சேரி அப்படின்ற ஒரு வாக்குறுதியோட தான் பாஜக வந்து தேர்தலில் அணுகுனாங்க. இப்போ உண்மையிலேயே நம்ம புதுச்சேரி பெஸ்ட் புதுச்சேரியா இருக்குதா இல்லையா சார்?
இல்லைன்னு தான் சொல்ல முடியும். bjp ஆண்டிருந்தால் பெஸ்ட்டு புதுச்சேரியாக இருந்திருக்கும். பிரைம் Minister நல்லா வந்து உதவி செஞ்சுருப்பார். இப்போ அது இயலாத காரியமாக வந்து இருக்குது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நாம் பாண்டிச்சேரியில் வந்து நம்ம தேர்தல் வாக்குறுதியே கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு இது வரைக்கும் கொடுக்க முடியல. முந்தைய அரசோட கொஞ்சம் தேவலாம் அப்படி தான் சொல்லலாம். ஏற்கனவே காங்கிரஸ் சார்ந்தது, இப்போ வந்து மத்திய அரசோட சார்ந்த கூட்டணி அரசாக இருக்கும், ஓரளவுக்கு தேவலாம் அப்படி தான் இருந்தது. மற்றபடி பெஸ்ட்டு புதுச்சேரினா வந்து இருக்கிற நம்ம என்னென்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோமோ அதெல்லாம் நிறைவேற்றிருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அப்போ அதை நிறைவேற்ற முடியல. உண்மையிலே bjp தனியாக pondicherry ஆண்டிருந்தால் இதெல்லாம் நடந்திருக்கிறது வாய்ப்பு இருக்குது. மத்தியில் இருக்கிற எல்லா ஸ்கீமுமே இங்கே pondicherry முழுசாக வந்து நிறைவேற்ற முடியாமல் இருக்குது. ஸோ அதனால் வந்து பெஸ்ட்டு புதுச்சேரின்றதுக்கு வந்து இன்னும் அந்த கிட்டத்தட்ட வரவில்லை, அந்த அளவுக்கு வந்து போயின்னு இருக்குது. நாம தான் 4 பேர் சொல்லிக்கலாம் பெஸ்ட்டு புதுச்சேரி ஆகியிருக்குன்னு, அதில் எந்த உடன்பாடும் இல்லை. ஏன்னா நம்ம என்னென்னலாம் தேர்தலில் வாக்குறுதியில் கொடுத்தோமோ அதெல்லாம் நிறைவேற்றினா மட்டும்தான் பெஸ்ட்டு புதுச்சேரி. எதிர்வரும் காலத்தில் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம்.
புதுச்சேரியில மின்துறை வந்துட்டு பிரைவேடைசேஷன் ஆக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் அப்படி தான் வந்து இருக்குது. இப்போ வந்து பாம்பேயில் பார்த்தீங்கன்னாக்கா டாட்டா நிறுவனம் மின் கொடுக்குது. அவங்க ஒரு 9 ரூபா கொடுக்குறாங்கன்னா ரிலையன்ஸ் வந்து 9 பைசா கொடுக்குறாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு போட்டி. ஸோ இப்போ கவர்மெண்ட் வந்து அந்த இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து பாண்டிச்சேரியில் மின்துறையில் வந்து மின்சாரத்தை வாங்கி நம்ம வந்து பப்ளிக் வந்து கொடுக்கும். ஸோ அப்போ வந்து ஏற்கனவே வந்து பப்ளிக் மத்தியில் வந்து பேர் அதிகமான ரூபாய் ஏறி போச்சு, குறைவாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனியார் விட்டால் சர்வீஸ் நல்லாயிருக்கும், சர்வீஸ் நல்லாயிருக்கும். இப்போ வந்து pondicherry புதுசாக ஸ்கீமே கொடுத்துருக்குது, நீங்கள் சோலார் சிஸ்டத்துலேயே கொண்டு வந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறையா சோலார் சிஸ்டத்தை வாங்கி போட்டு மானியமாக கிடைக்குது. ஸோ மானியமாக கிடைக்கிறதுல வந்து நீங்கள் சோலார் போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக கரண்ட் வரும். கரண்ட்டு கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துடலாம். பயன்படுத்துறது பார்க்க மீதி காசு மட்டும் கட்டிக்கலாம். ஸோ அப்போ நம்ம ஒரு நாளைக்கு நல்ல வெயில் காலத்தில் நல்ல எக்கச்சக்கமாக யூனிட் வந்து கிடைக்குது. அப்போ பார்த்தோம்னா நிறைய கரண்ட் வந்து நாமளே அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஸோ அப்போ நமக்கு வந்து ரூபா வந்து குறையும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த விழிப்புணர்வு வந்து வேணும். எல்லாரும் நம்ம அது வந்து சோலார் சிஸ்டம் போட்டால் வந்து பெரிய பாவம்னு நினைக்கிறாங்க பொழுது. இதை வந்து மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போகணும், சோலார் சிஸ்டத்தை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து மின் மின்சாரத்தை பற்றி அவங்க வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். அதை முழுமையாக அறிஞ்சிட்டாங்கன்னா இந்த சோலார் சிஸ்டத்தை வச்சுக்கலாம். எல்லாமே அரசாங்கத்திலேருந்து தேவையானதை மட்டும் வாங்கிறீங்க. அப்போ இது நீங்கள் உங்களோட பங்கு ஏதாவது செய்யணும்னு என்னுடைய குறிக்கோள். பொதுமக்கள் எல்லாரும் அதை வந்து சோலார் சிஸ்டத்தில் போகணும். அரசாங்கத்துக்கு நம்மளால் ஆன உதவி வந்து அது செய்யறதுக்கு சோலார் சிஸ்டம் வந்து ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா சார். நீங்க இந்த கேள்வி கேட்ட உடனே முதல்ல சொன்ன பதில் வந்து மக்களுக்கு பெருசா விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ சோலார் சிஸ்டம் வந்து மக்கள் போடுறதுக்கு தயங்குறதுக்கான காரணம், முக்கியமான காரணம் விழிப்புணர்வு இல்லை. அண்ட் அவங்க வந்து எலக்ட்ரிசிட்டிக்கு பழகிட்டாங்க. எலக்ட்ரிசிட்டினா நம்ம மாசம் மாசம் கரண்ட் பில் கட்டணும்னா நம்மளுக்கு பாட்டு வரப்போகுது, என்னைக்காவது மெயின்டெனன்ஸ்னா ஆஃப் பண்ண போறாங்க. ஆனா இந்த சோலார் சிஸ்டம்னா என்ன, இது எப்படி நம்ம வந்து வச்சுட்டு இருக்கிறது, ஒருவேளை வெயில் அடிச்சாதானே சோலார் சிஸ்டம்ல நம்மளுக்கு பவர் வரும், மழை காலங்களில் நம்ம என்ன பண்றது, இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். நம்ம நிறைய குறும்படங்கள் மூலமா நிறைய விழிப்புணர்வுகள் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ அதே மாதிரி இப்போ ஏதாவது வருங்காலத்துல இந்த சோலார் சிஸ்டம் பத்தி குறும்படங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கவர்மெண்ட்டு டெய்லி வந்து சோலார் சிஸ்டத்தை பற்றி போட்டுங்குது. அவங்க கேட்கறது நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கும் ஒரு குறும்படம் எடுத்துருவோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ குறும்படம் எடுக்கிறோம், அதுக்கு ஒரு குறும்படம் எடுத்துருவோம்.
சமீபத்துல புதுச்சேரியில நிறைய கொலைகள் நடந்து ஏறிட்டு இருக்கு, நிகழ்ந்து ஏறிட்டு இருக்கு. அதை குறித்து உங்களுடைய பார்வை என்ன, எதனால நினைக்கிறீங்க சார்?
அதாவது வந்து நீங்கள் திட்டமிட்ட கொலைகள்னால் போலீஸ் வந்து உடனே அதை ஆராய்ச்சி பண்ணி தடுத்து நிறுத்திடுவாங்க. நீங்கள் திட்டமிட்ட கொலைகள்லாம் இல்லை, போகிறாங்க ரெண்டு பேரும் குடிச்சிக்கிறாங்க, டப்புன்னு அடிச்சிடறான், ஒரு ஆத்திரத்தில் படம் எடுத்து போட்டு போயிடுது, உடனே அங்கே கொலையாக மாறி போயிடுது. நீங்கள் பாருங்களேன், நிறைய சம்பவங்கள் இப்படி தான் வந்து நடக்குது. அதெல்லாம் திட்டமிட்ட செயலாக இருந்தாக்கா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிய வந்துடும். திட்டமிட்ட செயல் உடனே அந்த இடத்த வந்து அட்டாக் பண்ணி பார்த்துருவாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து அழகாக பேசினே இருக்கிறாங்க, டப்புன்னு வந்து ரெண்டு பேர் குடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ இப்போ பல கொலைகள் வந்து இது மாதிரி தான் ஆகுது. மீதி கொலைகள்லாம் அரசாங்கம் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். யார் யார் என்னென்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறானோ அந்த கம்ப்ளைண்ட்லாம் வந்து கட்டாயமாக எடுத்து வாட்ச் பண்ணி அவர் கூட பாதுகாப்பு இருக்கணும். இப்போ எங்கள் தொகுதியில் கூட என்னுடைய தொகுதி தலைவர் ஒருத்தர் உமாசங்கர்னு சொல்லிட்டு படுகொலை செய்யப்பட்டார். அவர் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு, இவனால தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவரே பேரை சொல்லிட்டார். ஒரு தரப்பு மட்டுமே போலீஸ் பார்த்துச்சே தவிர இவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க தவறி போச்சு. கடைசியில் அவரோட கவனத்தை வேறு திசையில் போலீஸை திருப்பிட்டு இந்த இடத்த வந்து வேற ஒரு கொலைகள் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அது திட்டமிட்ட கொலைகள், அது போலீஸே வந்து குழம்புறதுனால வந்து ஏற்பட்டது. ஆனால் அதே சமயத்தில் போலீஸ் வந்து கொஞ்சம் உஷாராக இருந்தால் அவரை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அது காப்பாற்றிருக்கலாமே தவிர எந்த நேரமும் 24/7 இருக்க முடியாது. ஏதாவது அவரை பழி வாங்கணுன்ற கும்பலை வந்து பாண்டிச்சேரியில் போய் என்ன பண்ண முடியும்? 24 மணி நேரமும் வந்து போலீஸ் வந்து ஒவ்வொரு தனி மனுஷங்க பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு ரொம்ப இயலாத காரியம். ஸோ அதனால் வந்து இது வந்து திட்டமிட்ட கொலைகள்லாம் வந்து குறைவாக தான் நடக்குது. அதை தானாக தன்னால் இயற்கையாக ஏற்படுற சம்பவம், ஒரு குடியில் ஏற்படுறது, ஒரு வன்முறையில் ஏற்படுறது வந்து ஏதோ ஒரு சில இடத்துல வந்து நடக்குதே தவிர மற்றபடி திட்டமிட்ட கொலைகள்லாம் வந்து pondicherry பொறுத்த வரைக்கும் குறைவாக இருக்குது. இருப்பினும் அது போலீஸ் வந்து அதில் கவனமாக இருந்து தடுக்கணும்னு என்னுடைய வேண்டுகோள்.
சார், நம்ம புதுச்சேரி பெண்களுடைய கல்விக்காக மிகப்பெரிய அளவுல பங்கு வகிச்சவர் நம்மளுடைய அருட்தந்தை துப்பியோ அடிகளார். ஸோ அவருக்காக வந்துட்டு ஒரு அரசு விழா எடுக்கணும், அவருக்கு சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில பேசியிருந்தீங்க. அண்ட் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கணும்.
அதாவது வந்து பெண் கல்வி என்றது மொத மொத கொண்டு வந்தவரே அவர் தான்.
அப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தோம்னா பெண்கள் வந்து படிக்கக்கூடாது, பெண்கள் வந்து வீட்டில் இருக்கணும், வீட்டு வேலை செய்யணும், சாப்பாடு செய்யணும், இப்படி தான் அது. அது முத முத பெண்களும் கல்வி கற்கணும் அப்படின்னு கொண்டு வந்தவரே அவர் தான். அவர் வந்து முதல்ல வந்து தட்டு எடுத்தார். இங்கே வந்து அவருக்காக ஒரு ப்ரெஸ்ஸே வந்து இருக்குது. ஸோ அப்போ அதனால் வந்து இந்த பெண் கல்வியை கொண்டு வந்ததே அவர் தான். யார்? அதான் உலகத்துக்கே கொண்டு வந்ததே அவர் தான் சொல்ல முடியும். ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு திபியடிகாளர் வந்து அவர் வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தா கூட, ஸோ இப்போ இந்த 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 கல்வியை கொண்டு வந்ததுக்கு, பெண் கல்வியை கொண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து அவராக வந்திருக்காரு. ஸோ அப்போ அவருக்கு வந்து யார் யாருக்கும் நீங்கள் செலவழிக்கிறீங்க, அவருக்கு ஒரு செலவைங்க, அவர் பேரில் வந்து நீங்கள் புகழாரம் சுட்டுங்க அப்படின்றதுக்கு தான் நான் சட்டசபையில் பேசணும். இன்னும் வலியுறுத்தி தான் இருக்கிறோம். நிச்சயமாக அதை இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் நடக்கும். இப்போ எப்படியாவது விட மாட்டோம். கட்டாயபுரமாக வர வேண்டிய இடத்துக்கு வருவோம். அதுக்கு உண்டான சிலைகளை அவருக்காக வைப்போம். அவருக்குள்ள ரெஸ்பெக்டை நம்ம கொடுத்தாகும்.
2026 தேர்தல் பத்தி உங்களுடைய கருத்து, உங்களுடைய வியூகம், இல்லைன்னா உங்களுக்கான பார்வை.
pondicherry நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் என்னோடய டார்கெட்டு. pondicherry நல்லா இருக்கிறதுக்காக இன்றைக்கி வந்து ஒரு புது முயற்சி வந்து பண்ணுறோம். அதுக்காக எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமாக அமையணும். அதுதான் வந்து என்னோடய நோக்கம். கட்டாயமாக நான் முழுசாக நம்புகிறேன். pondicherry மக்களை முழுசாக நம்புகிறேன். நான் நம்புறது எல்லாம் வந்து pondicherry நல்லா இருக்கிறதுக்கு தான். எனக்கு என்ன, எனக்கு வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, நான் எங்கே வேணாலும் எந்த நாட்டுக்கு வேணாலும் போயிடலாம், எந்த ஸ்டேட்டுக்கு வேணாலும் போயிடலாம். pondicherry யை காப்பாற்றணும், இந்த pondicherry நல்லா நடக்கணும் தான் இவ்வளோ காரியமும் வந்து செஞ்சுருக்கோம். என்னுடைய முக்கியமான கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஃபஸ்ட்டு தண்ணீர், மருத்துவம், கல்வி, போக்குவரத்து, சுத்தமான pondicherry, இதை கொண்டு வரதான் என்னுடைய லட்சியம். அதுக்காக முழுசாக வந்து பாடுபடுவோம். இதுதான் எதிர்காலத்தில் வந்து pondicherry வந்து சிறப்பாக வந்துருக்கணும். இன்றைக்கி வந்து பொல்யூஷன் இல்லாத pondicherry ன்னு நிறைய பேர் வந்து உள்ளே வந்து வராங்க. அது மாசற்று போகக்கூடாது. அதே மாதிரி மருத்துவம், இன்றைக்கி எல்லோரும் நிறைய பேர் வந்து சுகர் கண்டென்ட்டாக, ப்ரெஷரு இது மாதிரி இருக்கிறாங்க. அதுலேருந்து மக்களை எப்படி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அதை கொண்டு வரணும். தண்ணீர் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தண்ணீர் நல்லா கொடுக்கணும். எஜுகேஷன் மட்டும் pondicherry யில் கரெக்ட் கிட்டத்தட்ட 1800 கோடிக்கிட்ட எஜுகேஷன் செலவு பண்ணுறாங்க. அதை எப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் வந்து நல்லா வந்து படிக்க வைக்கணும். ஸோ இது மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிராஃபிக் பிரச்சனை சரியாக இருக்குது, ஏகப்பட்ட டிராஃபிக் ஆகுது. வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமையில் 3 நாள் அடக்க முடியல, பாலம் பாலமாக கட்டணுன்றாங்க. பாலம் கட்டுறதுக்கு 450 கோடி செலவு பண்ண போகிறேன்றாங்க. 450 கோடி செலவு பண்ணுறத நீங்கள் ரெண்டு பக்கமும் ரோடு எடுத்தாலே கூட ஒரு 50 கோடி ஆகும். வச்சுட்டா பக்கத்துக்கு 50 கோடி கிடைக்கும். அது எதிர்காலத்தில் நல்லாயிருக்கும். நீங்கள் பாலம் போட்டிங்கன்னா ஒரே இடத்த சுருக்கிட்டோமேனு பல முறை சொல்லிட்டேன். இதனுடைய திட்டத்தெல்லாம் வந்து நான் எதிர்காலத்தை கொண்டு வரணும் தான் இவ்வளோ முயற்சி பண்ணுறோம். 2026 வந்து கட்டாயபூர்வமாக நான் நினச்சது நடக்கும்னு முழுசாக நம்புகிறேன். மக்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் johnkumar.